பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் ஒரு மியூச்சுவல் டிஃபென்ஸ் ட்ரீட்டி ஒன்று ஏற்படுத்தியிருக்காங்க. அதாவது இரு நாடுகளும் பாதுகாப்பு ஒப்பந்தம். அது என்ன ஒப்பந்தம்? பாகிஸ்தான் மீதோ அல்லது சவுதி அரேபியா மீதோ எந்த நாடு தாக்கினாலும் இன்னொரு நாட்டின் மீது தாக்கியதாக அர்த்தம். உதாரணமாக பாகிஸ்தான் மேலே வந்து ஏதாவது ஒரு கண்ட்ரி வந்து போர் தொடுத்தால் அது சவுதி அரேபியாவின் மீதும் போர் தொடுத்ததற்கு சமம். அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் மற்ற நாடு தாக்கப்பட்ட நாட்டிற்கு இராணுவ உதவி மற்றும் ஸ்ட்ராட்டஜிக் டிஃபென்ஸ் சம்பந்தமாக எல்லாவற்றிற்கும் உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த மியூச்சுவல் டிஃபென்ஸ் ட்ரீட்டியினுடைய சாராம்சம். இதன்படி சவுதி அரேபியா வந்து இஸ்ரேல் தாக்கினால் உடனடியாக அது பாகிஸ்தான் மீது ஒரு தாக்குதல் தொடுத்ததற்கு ஒப்பு. அதனால் உடனடியாக பாகிஸ்தான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும் அப்படிங்கிறதான் இந்த ட்ரீட்டியினுடைய ஒரு பொருள். எதற்காக திடீர்னு வந்து இந்த மாதிரி ஒரு டிஃபென்ஸ் ட்ரீட்டி வந்திருக்கு? இது இந்தியாவுக்கு எதிரானதா அப்படிங்கிறதான் இப்போ கேள்விக்குறி. பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் எந்த ட்ரீட்டி வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் இந்தியாவிற்கு எதிரானதா அப்படிங்கிறதான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்திருக்கு, நம்ம அங்கே வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறோம், அதற்கு பின்னாடி ஒரு நாலு நாள் சண்டை நடந்தது, இதெல்லாமே நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இது போன்று எதிர்காலத்தில் நடந்தால் நாம் பாகிஸ்தான் மீது ஏதாவது ஒரு தாக்குதல், தீவிரவாதிகள் முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அப்பொழுது சவுதி அரேபியா பாகிஸ்தானிற்கு ஆதரவாக இந்தியாவிற்கு எதிராக திரும்புமா அப்படிங்கிறதான் இப்போ ஒரு கேள்விக்குறி. இந்த ஒப்பந்தம் ஏன் திடீரென்று ஏற்பட்டது? இஸ்ரேல் வந்து கத்தாரை தாக்கினாங்க. அங்கே இருக்கிற அதனுடைய கேபிட்டல் தோஹாவின் மீது ஒரு தாக்குதல் நடத்தி ஹமாஸ் தலைவர்களை கொல்ல முயற்சி செய்தது. இதனால் அந்த கத்தார் மற்றும் அரபு நாடுகள் ஒரு கடுங்கோபத்திலிருந்து எல்லா நாடுகளும் ஒரு சந்திப்பை நடத்தி அதில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தது, நேட்டோ போன்று நாமும் பாதுகாப்பு ஒப்பந்தம் ஏற்படுத்த வேண்டும் என்று. ஆனால் அந்த கூட்டத்தில் எந்த விதமான முடிவும் எடுக்கவில்லை. அதற்கு பின்புதான் நேற்றைய முன்தினம் ஷபாஸ் ஷெரீப் வந்து சவுதி அரேபியாவுக்கு போறாரு. அங்கே அவருக்கு வந்து பர்பிள் கார்பெட் welcome கொடுக்குறாங்க. நார்மலாக வந்து ரெட் கார்பெட் welcome தான் கொடுத்தாங்க. நீங்கள் அலாஸ்காவில் பார்த்தீங்கன்னா புட்டின் போனப்ப ரெட் கார்பெட் போட்டு வரவேற்றார்கள். சவுதி அரேபியாவை பொறுத்தளவில் ரெட் கார்பெட் போட மாட்டாங்க, அங்கே வந்து பர்பிள் கார்பெட் தான் போடுவாங்க. ஏன்னா அது வந்து ஒரு ராயல் கலர் அப்படின்னு அங்கே சொல்கிறாங்க. முற்காலத்தில் வந்து ரோமானியர்களும் கிரீக் நாட்டை சேர்ந்தவர்களும் இந்த பர்பிள் கலர் தான் பயன்படுத்தினாங்க, ராயல் கலர்னு. அதே ட்ரெடிஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து சவுதி அரேபியா இந்த பர்பிள் கலர் தான் பயன்படுத்துகின்றார்கள். அதனால தான் ஷபாஸ் ஷெரீப்பை வந்து பயங்கரமான மிலிட்ரி ஹானர் மேலே வந்து எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள், இராணுவ அணிவகுப்பு இப்படியெல்லாம் கொடுத்து அவரை வரவேற்று ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். கத்தாரை வந்து ஈரான் முதல்ல தாக்குச்சு அமெரிக்கன் பேஸை. அப்பவும் அமெரிக்கா எதிர்த்தாக்குதல் நடத்தவில்லை. இப்போ வந்து இஸ்ரேல் மீண்டும் கத்தாரை தாக்கிய சமயத்தில் அமெரிக்கா அதை கண்டிக்க கூடவில்லை. அதனால வந்து அரபு நாடுகளுக்கு ஒரு அச்சம், நம்ம வந்து அமெரிக்காவை நம்பி இருந்தால் நம்முடைய பாதுகாப்பு ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடும் அப்படின்னு ஒரு எண்ணத்துல நேட்டோ கண்ட்ரிகள் எப்படி வந்து ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் வைத்திருக்கின்றார்களோ அது மாதிரி ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கு. அமெரிக்காவை நாங்கள் நம்புவதற்கு தயாராகவில்லை, ஏனென்றால் அவர்கள் எங்களை காப்பாற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுவரையிலும் கல்ஃப் கண்ட்ரிஸை பொறுத்தளவில் அமெரிக்காவையே நம்பியிருக்கிறார்கள். துருக்கி வந்து ஏற்கனவே நேட்டோ கண்ட்ரியில் இருக்கு. மற்ற சவுதி அரேபியா, ஈராக் இது போன்ற நாடுகள் எல்லாம் வந்து எந்த விதமான பாதுகாப்பு ஒப்பந்தமும் செய்து கொள்ளவில்லை. இப்படி ஒரு சூழ்நிலையில இந்த ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பாகிஸ்தான் வந்து சைனாவிடமிருந்து கிட்டத்தட்ட எண்பது சதவீதமான ஆயுதங்களை வாங்குகின்றார்கள். அவங்க ஏற்கனவே ஒரு இந்த பெல்ட் ரோட் ஒரு இனிஷியேட்டிவ்லாம் எடுத்திருக்கிறாங்க. இதற்கு இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் சைனாவை வலுப்படுத்துமா அப்படிங்கிறதும் ஜியோ பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இதனால் பாதிக்கப்படுமா அப்படிங்கிற வினாவும் எழுப்பப்படுகிறது. ஏற்கனவே ஜோ பைடன் இருந்த சமயத்தில் இந்தியா, சவுதி அரேபியா, யூரோப் இதை மூன்றையும் ஒரு பொருளாதார ரீதியில் இணைக்கும் ஒரு திட்டத்தை ஏற்படுத்தினார்கள், ஒரு எக்கனாமிக் காரிடார் அப்படின்னு சொல்லி. அதற்கு இப்பொழுது பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் போட்டிருக்கின்ற இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல். ஏனென்று சொன்னால், இப்ப சைனாவை பொறுத்தளவில் இந்த மலாக்கா ஸ்ட்ரெயிட்னு சொல்லுவாங்க, அந்த மலாக்கா ஜலசந்தி, அதை விட்டு விட்டு அவர்கள் நேரடியாகவே கல்ஃப் அதை நோக்கி செல்வதற்கான ஒரு நிலை ஏற்படும். ஏன்னா இந்த ஒப்பந்தம் வந்து மறைமுகமாக சைனாவிற்கும் ஒரு வலிமையை கொடுக்கின்றதாகும். அதனால நம்முடைய நாடு இதை உன்னிப்பாக கவனித்து வருகின்றது. இந்த உடன்படிக்கை ஏற்பட்டதை பற்றி நம்முடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து நிருபர்கள் கேட்ட பொழுது, நாங்கள் அதை உன்னிப்பாக கவனித்து வருகின்றோம், இதனால் இந்தியாவிற்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா என்பதை ஆராய்ந்து வருகிறோம் சொல்லியிருக்காங்க. ஆனால் சவுதி அரேபியாவை பொறுத்தளவில் எப்பொழுதுமே இந்தியாவினுடைய ஒரு நட்பு நாடாக இருந்து வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு பில்லியன் டாலர்ஸ் வர்த்தகம் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம், வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பாகிஸ்தானை பொறுத்தவரை நாலு புள்ளி மூணு பில்லியன் டாலர் அளவிற்கு தான் இரு நாடுகளுக்கிடையே பொருளாதார மற்றும் வர்த்தக உறவுகள் இருக்கின்றன. அதனால வந்து சவுதி அரேபியா எந்த ஒரு தருணத்திலும் இந்தியாவின் மீது ஆர் இந்தியாவிற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்காது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல சென்டோ அப்படிங்கிற ஒரு உடன்படிக்கை இருந்துச்சு. அது யாருன்னா பாகிஸ்தான், துருக்கி, ஈரான் மற்றும் இங்கிலாந்து, இந்த நான்கு நாடுகளும் ஒரு சென்டோங்கிற அமைப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. அதுவும் வந்து ஒரு இராணுவ ஒப்பந்தம் தான். ஆனால் அதற்கு பின்னாடி நமக்கு பாகிஸ்தானுக்கும் நமக்கு சண்டை வந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து எழுபத்தி ஒன்று. இந்த சண்டைகளில் மற்ற நாடுகள் எதுவுமே இந்தியாவிற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கவில்லை. இது போன்ற டிஃபென்ஸ் மியூச்சுவல் அக்ரிமெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக வந்து நடைமுறையில் ஒரு சிக்கலை தான் உருவாக்கும். தியரட்டிக்கலாக வந்து என்னுடைய நாட்டை தாக்கினால் அது உன்னுடைய நாட்டை தாக்கியதற்கு சமம், எனவே நானும் போரில் குதிப்பேன் அப்படின்னு சொல்லி தியரியில் இருக்கலாமே ஒழிய நடைமுறையில் வருகின்ற பொழுது இது சாத்தியமில்லை. சவுதி அரேபியா சொல்லிட்டாங்க, இந்த உடன்படிக்கை இந்தியாவிற்கு எதிரான உடன்படிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. எந்த நாட்டிற்கும் எதிரானது இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. என்னுடைய நாட்டிற்கு பாதுகாப்பாக நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஏன் பாகிஸ்தானை வந்து சூஸ் பண்ணாங்கன்னா அது வந்து ஒரு நியூக்ளியர் பவர், அதனால இதனுடைய நியூக்ளியர் அம்பர்லா, அதாவது அணு ஆயுத கொடைன்னு சொல்லுவாங்க, அந்த அணு ஆயுத கொடையை சவுதி அரேபியாவுக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இந்த உடன்படிக்கை. சவுதி அரேபியாவை பொறுத்தளவில் அவர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டுள்ள நாடுகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று ஈரான், அடுத்து வந்து ஈராக், மூணாவது ஏமன். இஸ்ரேல் கூட வந்து சவுதி அரேபியாவுக்கு எதிரான நாடு கிடையாது. ஏன்னா ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய முயற்சியினால் சவுதி அரேபியாவிற்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு நட்பு ஒப்பந்தம் ஏற்படுகின்ற ஒரு நிலையில் இருக்கின்றது. முகமது பின் சல்மான் அவர் தான் வந்து அதனுடைய கிரவுன் பிரின்ஸ். அவர் என்ன சொல்றாரோ அதுதான். முகமது பின் சல்மானும் குஷ்னர், அதாவது டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய மருமகனும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், அவருக்கிடையே ஒரு நல்ல ஒரு சுமூகமான உறவு இருப்பதால் அமெரிக்காவினுடைய நிலைப்பாட்டை அப்படியே சவுதி அரேபியா பின்பற்றும். அதனால அவர்கள் இஸ்ரேலுக்கும் எதிரான ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் இல்லை என்பதையும் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இது வந்து ஒரு ட்ரிக்கி உடன்பாடுன்னு தான் சொல்ல முடியும். ஒரு காம்ப்ளிகேட்டட் மியூச்சுவல் அக்ரிமெண்ட் தான். எதற்காக போட்டார்கள் அப்படின்னா, இமீடியட் ஃபால் அவுட் வந்து கத்தாரை வந்து தாக்குனாங்க. அதற்கு யூஎஸ் வந்து எந்த விதமான ஹெல்ப் பண்ணல. மற்றபடி சவுதி அரேபியாவில் இருக்கிற எல்லா ஆயுதங்களுமே அமெரிக்க ஆயுதங்கள் தான். இப்போ ஜோ பைடன் இருந்தப்போ மட்டும் சவுதி அரேபியா மாஸ்கோ பக்கம் கொஞ்சம் அப்படியே சாஞ்சாங்க. அவர்கள்ட்ட இருந்து ஒரு சில ஆயுதங்கள் வாங்குவதற்கும் ஒரு சில வர்த்தக உடன்படிக்கையும் ஏற்படுத்தினாங்க. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அந்த பின்னாடி மீண்டும் சவுதி அரேபியாவும் அமெரிக்காவும் நட்பு நாடுகளாக இருக்கின்றன. இந்த ஒரு சூழ்நிலையில் இந்த உடன்பாடு இந்தியாவை பாதிக்குமா என்றால் நிச்சயமாக இந்தியாவை பாதிக்காது. அதே சமயத்தில் பாகிஸ்தானை பொறுத்தளவில் நியூக்ளியர் வெப்பனை ஒரு கன்வென்ஷனல் வார்லேயும் நாங்கள் யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதான் அவங்களுடைய நிலைப்பாடு. நம்முடைய நாட்டை பொறுத்தளவில் no first use of nuclear arms அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு சண்டை நடக்கிறப்ப நம்முடைய நாடு வேறு எந்த நாட்டையும் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக அந்த நியூக்ளியர் வெப்பன்ஸை, அணு ஆயுதங்களை பயன்படுத்த மாட்டார்கள் என்பதுதான். ஆனால் பாகிஸ்தானை பொறுத்தளவில் ஒரு கன்வென்ஷனல் வார் வந்துச்சுன்னா உடனடியாக அதை பயன்படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் அவங்க இருக்கிறாங்க. இப்படி இருக்கிறப்ப இந்த ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சமயத்தில் இந்த ஜியோ பொலிட்டிக்கல் மற்றும் ஸ்ட்ராட்டஜிக் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்கிற வகையில் பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்தியாவும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. சவுதி அரேபியாவிற்கும் இந்தியாவிற்கும் எந்த ஒரு தருணத்திலும் மோதல் வருவதற்கான வாய்ப்பே இல்லை. பாகிஸ்தான் பஹல்காம் அட்டாக் அதற்கு பின்பு நடந்த சம்பவங்கள் போன்று நடந்தால் நிச்சயமாக சவுதி அரேபியா பாகிஸ்தானிற்கு ஆதரவாக இந்தியாவிற்கு எதிராக குதிக்க மாட்டார்கள். ஆனால் ஏற்கனவே சவுதி அரேபியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் வந்து இராணுவ ரீதியில் ஒரு உடன்படிக்கை இருக்குது. அதாவது வந்து எழுதப்படாத உடன்படிக்கை. கிட்டத்தட்ட இதுவரையிலும் எட்டாயிரம் சவுதி அரேபிய வீரர்களுக்கு வந்து பயிற்சி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து ஜாயிண்ட் எக்ஸசைஸ் எல்லாம் ஏற்கனவே பண்ணியிருக்கிறாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில் இந்த ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. இதை பற்றி நாம் பெரிதாக கவலைப்பட தேவையில்லை. அதே சமயத்தில் இதை கவனத்தில் கொண்டு நாமும் வெளிநாட்டு கொள்கையை வகுக்க வேண்டும். அதுதான் இந்த உடன்பாட்டில் நாம் கவனிக்க வேண்டிய அம்சம். அதே சமயத்தில் அதிகமாக சவுதி அரேபியாவை தாக்குகின்றவர்கள் ஹூத்திஸ், ஏமனிலிருந்து. அப்படி ஹூத்திஸ் சவுதி அரேபியாவை தாக்கினால் பாகிஸ்தான் குதிக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.